பாடகர் SP Balasubramaniam அவர்கள் இப்பொழுது மிகவும் சோகமாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், நான் பாடும் பாடல்கள் மீது சத்தியமாக கூறுகின்றேன், எனக்கும் தன்மானம் இருக்கின்றது. இது தொடர்பாக நான் இனிமேல் இளையராஜாவை தொடர்பு கொள்ளப் போவது இல்லை என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அவர் கூறும் பொழுது, எனக்கும் இளையராஜாவுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கும் இந்த விரிசலை யாரும் பெரிதாக எண்ண வேண்டாம். நாங்கள் எப்பொழுதும் நண்பர்களாகத்தான் இருப்போம். இருப்பினும் எப்பொழுது இணைய இருக்கின்றோம் என்பதை அந்த காலம்தான் நிர்ணயிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நான் எப்பொழுதும் மேடை நிகழ்ச்சிகளில் பாடும் பொழுது நான் அந்த குழுவினர்களிடம் கேட்டுவிடுவேன், இந்த நிகழ்ச்சியிலிருந்து IPRS அமைப்புக்கு பணம் கட்டப்படுகின்றதா இல்லையா என்பதை விசாரித்துக் கொள்வேன். இருப்பினும் ilaiyaraja அவர்கள் copy rights வாங்கி வைத்திருந்தமை எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இதை ilaiyaraja அவர்கள் என்னிடம் தெரிவித்திருந்தால் கண்டிப்பாக நான் அந்த பணத்தொகையை கட்டியிருப்பேன். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை போன்ற நாடுகளில் நான் இசை நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ilaiyaraja அவர்களுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் அப்போது எல்லாம் ஒன்றும் தெரிவிக்காத ilaiyaraja நான் அமெரிக்காவில் இசை நிகழ்ச்சி நடத்தும் பொழுது எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியமை ஓர் வருத்தத்துக்குரிய விடயமாக அமைந்திருந்தாலும் அதன் மூலமாக இசை நிகழ்ச்சியில் எந்தவித குழப்பமும் ஏற்படவில்லை. நான் மற்ற பாடல்களை பாடிவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டேன். ilaiyaraja அவர்கள் முன்கூட்டியே என்னிடம் காப்பிரைட்ஸ் வாங்கி வைத்திருந்தமையை பற்றி கூறியிருந்தால் கண்டிப்பாக அவருடைய அனுமதியை பெற்று அதன் பின் பாடல்களை பாடியிருப்பேன். ஆனால் இந்த விடயம் நான் பாடும் பாடல்கள் மீது சத்தியமாக கூறுகின்றேன், எனக்கு முன்கூட்டியே தெரியாமல் போய்விட்டது என்று சத்தியம் செய்து கூறியிருக்கின்றார் SP Balasubramaniam. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.